நீங்க தட்டு குடுப்போம் வந்து நீ கண்ணு பக்தி என்ன ரீகுருவா மைக்கட் ரீகுருவா ஹலோ ஆனா ஆ ஆங்க குருல ஹ பக்தி வந்தே பக்தி வந்தா வந்து பாரு ಇಲ್ಲಿ வந்து சிவ

Namaskar, Mama Mamaskar, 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 ನೀ ಯಾಕಂದ್ರೆ ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳಿಗೆ ಡೊಕ್ಕಿಲ್ಲ ಸಮಸ್ಯೆ ಮಾಡಿ ಸ್ವಾಮಿ ಯಾಕೆ ಮದುವೆಯಾಗಿ ಎರಡು ವರ್ಷ ಆಯ್ತು ಇನ್ನು ಮಕ್ಕಳೇ ಆಗಿಲ್ಲ ಮದುವೆ ಎರಡು ವರ್ಷ ಆದ್ರೂ ಇನ್ನೊಂದು ಮಕ್ಕಳಾಗಿಲ್ಲ

பதிவா இன்னும் பத்த குளே குளே நான் சலவைல நின்னுதயா நான் சலவைல நின்னுதேன் ஏன் அப்படிமா நான் வரல ச்சா முருகரே முருகரே ஹவ்ரூ ஹவ்ரூ எஜமானரு வந்தಿರಿ கவி কে পপুয়া বলা ও লে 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 সমত করতে চলে துஷ குரு ஹோகி குரு மாரி பக்கத்த இவ்வளோ அந்த குரு நென் மத்த பி ஏனின் பவாட் இவர்கள்